ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் நம்மை விட்டு விலகி செல்பவை எதுவாக இருந்தாலும் நாம் சந்தோஷமாக வழி அனுப்பி வைக்க வேண்டும். ஏனென்றால் இங்கு நாம் இழந்ததை விட சிறப்பாக தர வாழ்க்கை நமக்காக காத்து கொண்டிருக்கிறது என்பதே நிதர்சன உண்மை என்று சித்தர்கள் வாக்கு. அதனால் நாம் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் நாம் வாழ்க்கையை சந்தோஷமாக கடந்து செல்ல வேண்டும். அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ்க. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.